சினிமாவில் hero என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற பிம்பத்தை உடைத்தவர். இவர் படங்கள் பார்க்கும் பொழுது சினிமா hero போல் தோன்றாது, நமது கிராமத்து ஆள் போன்றே தோன்றும். அந்த அளவிற்கு கிராமத்து கதைகளில் யதார்த்தமாக கிராமத்து மனிதர்களாகவே வாழ்ந்திருப்பார். மண் வாசனை நடிகர் பாண்டியன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி மதுரையில் பிறந்தார். இயக்குனர் பாரதிராஜா இயக்கிய மண் வாசனை திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர். மண் வாசனையை தொடர்ந்து ஏராளமான தமிழ் படங்களை நடித்து புகழ் பெற்றவர். இவற்றில் புதுமை பெண், ஆண்பாவம், நாடோடி தென்றல், கிழக்கு சீமையிலே போன்ற படங்கள் இவருக்கு பெயரையும் புகழையும் தேடித் தந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வரை எழுபத்தைந்து திரைப்படங்களில் முக்கியமான வேடங்களிலும் கதாநாயகனாகவும் நடித்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி மூன்று வரை துணை வேடங்களில் நடித்து புகழ் பெற்றவர். நடிகர் பாண்டியன் அவர்கள் மதுரையில் உள்ள தனது குடும்பத்துக்கு சொந்தமான நகைக்கடையில் வளையல்களை விற்று கொண்டிருந்த போது இயக்குனர் பாரதிராஜா அவரை பார்த்து மண் வாசனை திரைப்படத்தில் நடிக்க அழைத்து வந்திருக்கிறார். தான் ஒன்று தான் வேலை ஒன்று என்று இருந்த அவரை கதாநாயகனாக ஆக்க வேண்டும் என்று அழைத்து மண் வாசனை திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடிக்க வைத்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. முதல் படமே நடிகர் பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய பெயரையும் புகழையும் தேடித் தந்தது. பாண்டியன், ரேவதி, காந்திமதி, வினு சக்கரவர்த்தி என பல நடிகர்கள் அந்த திரைப்படத்தில் நடித்திருந்தார்கள். நடித்திருந்தார்கள் என்பதை விட கிராமத்து மனிதர்களாகவே பாரதிராஜா அவர்களை வாழ வைத்திருப்பார். அந்த திரைப்படம் எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கை தந்த திரைப்படமாக அமைந்தது. இன்றும் மண்வாசனை திரைப்படத்தில் நடிகர் பாண்டியன் அவருடைய நடிப்பும் அந்த யதார்த்தமான வாழ்வியலான நடிப்பும் மக்களால் ரசிக்கப்பட்டு வருகின்றது. அதன் பிறகு அவருக்கு இன்னொரு மகுடமாக மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது இயக்குனர் பாண்டியராஜனின் முதல் படமான ஆண்பாவம் திரைப்படம். அந்த திரைப்படத்திலும் அவருடைய நடிப்பு பெரிதும் பாராட்டப்பட்டது. அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அது இயக்குனர் பாண்டியராஜன் அவர்களுக்கும் பெயரையும் புகழையும் தேடித்தந்தது. நடிகர் பாண்டியன் அவர்களுக்கு இன்னொரு கட்டத்திற்கு சினிமாவில் அவர் வாழ்வை உயர்த்துவதற்கு தூக்கி சென்ற திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகர்கள் ஒருவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வலம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் என எழுபதுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்தவர். பெரும்பாலான வெற்றி படங்கள் பாரதிராஜா இயக்கத்தில் அவருக்கு முக்கியத்துவம் பெற்று விளங்கின.
புதுமை பெண் என்ற திரைப்படத்திலும் அவர் கதாநாயகனாக நடித்திருப்பார். அதில் ரேவதி கதாநாயகியாக நடித்திருப்பார். அந்த திரைப்படத்தில் ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே என்ற பாடல் இன்றும் பட்டி தொட்டி எல்லாம் மக்களால் ரசிக்கப்பட்டு வருகின்றது. பெண்களுக்கு எதிராக குடும்பங்களில் இழைக்கப்படும் கொடுமைகளையும் பெண்ணின் அடிமைத்தனத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டிய திரைப்படம். பாரதிராஜா இயக்கத்தில் பாண்டியன் கதாநாயகனாக நடித்து ரேவதி கதாநாயகியாக நடித்திருப்பார். அந்த திரைப்படத்திலும் ரேவதியும் பாண்டியனும் போட்டி ஓட்டு நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. பாண்டியன் அவர்களுக்கு ஒரு ஹீரோவாக மிகப்பெரிய பெயரையும் ரேவதி அவர்களுக்கு கதாநாயகியாக மாபெரும் புகழையும் பெற்று தந்த படமாக புதுமை பெண் படம் அமைந்தது. அதன் பிறகு தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். நாடோடி தென்றல் திரைப்படத்திலும் நடித்திருப்பார். அந்த திரைப்படமும் அவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. அதன் பிறகு பாரதிராஜா இயக்கத்தில் தொண்ணூறுகளில் வெளிவந்த கிழக்கு சீமையிலே என்ற திரைப்படத்தில் ஒரு மைனர் சண்டியராக அந்த திரைப்படத்தில் வாழ்ந்திருப்பார். கதாநாயகனாகவே நடித்து வந்த பாண்டியன் அவர்கள் அந்த திரைப்படத்தில் ஒரு மைனராக எப்பொழுதும் பெண்களுடனே புழங்குபவராக, மது பிரியராக, அடாவடி மனிதராக அந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். பாண்டியனா இவ்வாறு நடித்தார் என்று சொல்லும் அளவிற்கு அந்த படத்தில் அவருடைய நடிப்பு இருக்கும். அந்த அளவுக்கு திறமையான நடிகர். அந்த திரைப்படமும் அவருக்கு கிராமங்களில் பட்டி தொட்டி எல்லாம் பாண்டியன் மீது பெரிய பற்றும் மரியாதையும் புகழையும் தேடித்தந்த திரைப்படமாக அமைந்தது. சினிமாவில் நடித்ததோடு மட்டுமல்லாமல் சின்ன திரை தொடர்களிலும் தொடர்ந்து நடித்து வந்தார். பல தொலைக்காட்சி தொடர்களில் நடித்திருக்கிறார். அதன் பிறகு அரசியலில் ஆர்வம் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியில் சேர்ந்து அந்த கட்சிக்காக தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கின்றார். பொது கூட்டங்களிலும் பேசியிருக்கின்றார். இவ்வாறு சினிமாவில் hero, குணச்சித்திர வேடம், வில்லன் வேடம் என பல வேடங்களில் நடித்த அவர்கள் தொலைக்காட்சி தொடர், அரசியல் என தொடர்ந்து பிஸியாக இருந்து கொண்டிருந்தார். அந்த காலகட்டத்தில் நோய் வாய்ப்பட்டு படுக்கையில் கிடந்தார். ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் காலை பத்து மணி அளவில் தனது நாற்பத்தி எட்டாவது வயதில் காலமானார். இவருக்கு லதா என்ற மனைவியும் ரகு என்கிற பதினைந்து வயது மகனும் இருக்கின்றார்கள். நடிகர் பாண்டியன் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மண் வாசனை, மனைவி சொல்லே மந்திரம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு குவா குவா வாத்துக்கள், நான் பாடும் பாடல், வேங்கையின் மைந்தன், வாழ்க்கை, புதுமை பெண், மண் சோறு, சுக்கிரதிசை, என் உயிர் நண்பன், நேரம் நல்ல நேரம், தலையணை மந்திரம், பொண்ணு புடிச்சிருக்கு, நிச்சயம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மண்ணுக்கேத்த பொண்ணு, நவகிரக நாயகி, மருதாணி, பட்டுச்சேலை, ராஜகோபுரம், ஆண்பாவம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு Karimedu கருவாயன், கடைக்கன் பார்வை, ஜோதி மலர், முதல் வசந்தம், தாய்க்கு ஒரு தாலாட்டு, கோவில் யானை, மண்ணுக்குள் வைரம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திருமதி ஒரு வெகுமதி, தாயே நீயே துணை, ஒரே ரத்தம், கூலிக்காரன், இனி ஒரு சுதந்திரம், ஆண்களை நம்பாதை, ஊர் காவலன், பரிசம் போட்டாச்சு, ஆயுசு நூறு, அருள் தரும் ஐயப்பன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு காலையும் நீயே மாலையும் நீயே, குரு சிஷ்யன், ரயிலுக்கு நேரமாச்சு, பூந்தோட்ட காவல்காரன், வீடு மனைவி மக்கள், தங்க கலசம், மேளம் கொட்டு தாலி கட்டு, தென்பாண்டி சீமையிலே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காதல் எனும் நதியினிலே, கருங்குயில் குன்றம், சோலைக்குயில், தாயா தாரமா, சகலகலா சம்மந்தி, சங்கு புஷ்பங்கள், வலது காலை வைத்துவா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பெண் வீட்டின் கண்கள், பந்தய குதிரைகள், சாத்தான் சொல்லை தட்டாதே ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கும்பக்கரை தங்கையா, புதுநெல்லு புதுநாத்து, எம்ஜிஆர் நகரில், தாயம்மா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நாடோடி தென்றல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கிழக்கு சீமையிலே, பாரம்பரியம், பெற்றெடுத்த பிள்ளை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மைந்தன், பெரிய மருது, அத்தமக ரத்தினமே, வா மகளே வா ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு படிக்கிற வயசுல திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திரும்பிப்பார், புருஷன் பொண்டாட்டி ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பெரிய இடத்து மாப்பிள்ளை என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு உதவிக்கு வரலாமா, உன்னுடன் நான் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிளாஸ்டிக் விழுதுகள் என்ற டிவி சீரியலில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு குடிமகன் என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அன்பே உன் வாசம் என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கைவந்த கலை திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு புதுசு கண்ணா புதுசு என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் அஜித் நடித்த சிட்டிசன் திரைப்படத்திலும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடித்தார். அந்த கதாபாத்திரமும் பெரிதும் பேசப்பட்ட கதாபாத்திரமாக அமைந்தது. இவ்வாறு சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர் நடிகர் பாண்டியன் அவர்கள்.